ஒரு வாலிபன் போதகரிடம் வந்து, ஐயா, நான் இயேசுவிடம் வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டான். உடனே அந்த போதகர், இதைத்தான் பேதுருவும் இயேசுவிடம் கேட்டார். இருந்தாலும் என்ன கிடைக்கும் என்று நீ நினைக்கிறாய் தம்பி என்பதாய் திருப்பி கேட்டார். அதற்கு அந்த வாலிபன், இயேசுவிடம் வந்தால் நம் நிலைமையே தலைகீழாக மாறிவிடும். நினைத்தது எல்லாம் கிடைக்கும். பணம், புகழ், உயர்வு, சொத்து, மதிப்பு, அதிக செல்வாக்கு என்று அடுக்கிக் கொண்டே சென்றான். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த போதகர் பின்பு சொன்னாராம், தம்பி, நீ இயேசுவிடம் வந்தால் இயேசுவே உனக்கு கிடைப்பார் என்றாராம். ஆம் பிரியமானவர்களே, இது எவ்வளவு பெரிய உண்மை. இயேசு கிடைத்துவிட்டால் நமக்கு மற்ற எல்லாமே கூட்டி கொடுக்கப்படுமே. அப்படியாக இயேசு கிடைத்துவிட்டால் என்ன கூடுதலாக கிடைக்கும் என்று வேதம் யோவான் பதினான்காம் அதிகாரத்தில் நமக்கு கூறுகிறது. இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் கவனிக்கும்போது, இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். நாங்கள் என்ற வார்த்தையை கவனிக்கவும். அப்படியென்றால் இயேசுவோடு சேர்த்து பிதாவும் நம்முடையவர் ஆகிறார். அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மோடே தங்கி இருக்கிறார் என்பதாயும் வேதம் நமக்கு கூறுகிறது. ஆக இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதென்ன? இயேசு கிடைத்துவிட்டால் பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு கிடைத்து விடுவார் என்பதே. இப்படியாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஆகிய மூவரும் நமக்குள்ளே இருக்கின்றனர் என்பது நமது குருவி மூளைக்கு எட்டாத காரியமாக தோன்றினாலும் இதுவே மறக்க முடியாத, மாற்ற முடியாத வேத சத்தியம். கணக்கில் அடங்கா நட்சத்திரங்களை கூட பெயரிட்டு அழைக்கக்கூடிய இவ்வளவு பெரிய திரித்துவ தேவன் நமக்குள்ளே வாசம் செய்கிறார் என்பது எவ்வளவு ஆச்சரியம் தரும் காரியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி அண்ட சராசரத்தையும் படைத்த ஆண்டவர் நம்மோடு இருப்பதற்காகவே அவருக்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஆனால் அநேக நேரங்களில் அதை நாம் மறந்துவிட்டு நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்வதற்கு பதிலாக அவைகளை நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது தேவனுடைய பார்வையில் வேதனை மிகுந்த ஒன்றல்லவா? ஆகவேதான் ஏ டபிள்யூ பிங்க் என்ற தேவ மனிதர் கூறும்போது, எப்பொழுதும் ஓடும் நதிக்கு பதிலாக இன்றைக்கு தண்ணீர் தந்து நாளைக்கு வற்றி போகும் ஓடையையே தேவன் நமக்கு அடிக்கடி தருகிறார். ஏன்? நமது ஆசீர்வாதத்தை அல்ல, ஆசீர்வதிக்கிறவரையே நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனிடத்திலிருந்து வரும் ஆசீர்வாதத்தை அல்ல, ஆசீர்வதிக்கிற தேவனையே கண்ணோக்குவோமாக. ஆசீர்வாத ஊற்றாகிய இயேசுவையே உற்று நோக்குவோமாக. அப்பொழுது காணாத ஆசீர்வாதமும் நம்முடையதாகும். மறந்து போக வேண்டாம். திருத்துவ தேவன் நம்மோடும் நமக்குள்ளேயும். அல்லேலூயா.